டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் vettaiyan. இந்த படத்தோட படப்பிடிப்பு முழுவதும் முடிஞ்சு தற்சமயம் இந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் நடந்துட்டு வருது. இந்நிலையில் இந்த படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகணும்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அதுக்கான பணிகளும் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. லைக்கா நிறுவன தயாரிப்பில் அனிருத் இசையில் உருவாகிற இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, ரித்திகா சிங் உட்பட பல முன்னணி பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்நிலையில் இந்த படத்தோட ரிலீஸ் தேதி குறித்த தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இந்த படம் அக்டோபரில் வெளியாகும்னு அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போதைய தகவல் படி அக்டோபர் 10ஆம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை விடுமுறையை ஒட்டி vettaiyan படம் வெளியாக இருப்பதாக கூறப்படுது. சூப்பர் ஸ்டார் படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற ரசிகர்களுக்கு இது கண்டிப்பாக சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டாரோட அடுத்த படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலும் வெளியாயிருக்கு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்கிற படம் தான் coolie. இந்த படத்தோட டைட்டில் டீசர் சில நாளைக்கு முன்னாடி வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் பேசுகிற அந்த டயலாக்ஸ், அதை டயலாக்னு சொல்ல முடியாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் இணைஞ்சு நடித்த பழைய படமான நினைத்தாலே இனிக்கும் படத்தில் ஜெகமே தந்திரம் பாட்டில் வரக்கூடிய அருமையான வரிகளை தான் டயலாக்காக பேசியிருப்பார். அந்த லைனும் சரி, டிஐ டிஸ்கோங்கிற பாடலும் சரி செம வைரலாக பரவிச்சு. அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தலைவர் முதன்முறையாக நடிக்கிறதால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் பல மடங்கு எகிரி இருக்கு. இந்நிலையில் இந்த படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது இந்த படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி அன்னைக்கு தொடங்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சூப்பர் ஸ்டார் சமீபத்தில் தான் vettaiyan படப்பிடிப்பு முடிஞ்ச நிலையில் ரிலாக்ஸேஷனுக்காக துபாய் போயிருந்தார். அதை தொடர்ந்து தலைவரும் அடுத்த படமான coolie படத்தில் நடிக்கிறதுக்கு தயாராகிட்டார். vettaiyan அதுக்கப்புறமா coolie, இந்த ரெண்டு படங்களோட தகவலுமே கண்டிப்பாக ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக தான் இருக்கும். coolie படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிச்சிடுச்சுன்னா தொடர்ந்து ரெண்டு படங்களோட அப்டேட்டும் வரிசையாக வந்துகிட்டே இருக்கும்னு தாராளமாக நம்பலாம்.